ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலையில் இன்றைக்கி மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்த்தீங்கன்னா பூரி உருளைக்கிழங்கு மசாலா தாங்க. இன்றைக்கி வந்து என்னோடய பையனுக்கு காலேஜ் ஸ்டார்டிங் ஆச்சு. திங்கக்கிழமை இல்லைங்களா, அதனால் காலேஜ் போகிறோம். சரி உருளைக்கிழங்கு பூரியுமே செஞ்சிடலாம்னு சொல்லிவிட்டு அதுவுமே காலைல எழுந்திரிச்சாச்சு. எப்பயும் போல் வழக்கம் போல் எழுந்திரிச்சாச்சு. காலைல ஜாமான்லாம் கழுவ முடியலங்க, குளிர் அதிகமாக இருக்குது. தண்ணியில் கை வைக்கிறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது, அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. சரி எழுந்திரிச்சி எப்பயும் போல் மாவுமே பிசைஞ்சு உருளைக்கிழங்குமே ரெடி பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதுவுமே ரெடி பண்ணிவிட்டு வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஒரு வாணல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா சூப்பராக வணக்கிடலாம். உருளைக்கிழங்குமே வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பரவாயில்லைங்க, நல்ல உருளைக்கிழங்கு தான். ஒரு ஒரு உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வேகாது, சூப்பராக வெந்துருந்துச்சி. டக்கு டக்குன்னு உரிக்கிறதுக்குமே டைம் சூப்பராக போயிடுச்சு. நல்லா ஸ்பீடாக நல்லா பிசைஞ்சு செம்மையாக ஒரு உருளைக்கிழங்கு அப்படியே கல் மாதிரி இருக்குங்க, சூப்பராகவே இருந்துச்சு. மணி பார்த்தா மணி ஏழே கால் ஆயிடுச்சு. சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணுமேனு சொல்லி டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சாங்க. டைம் ஆயிடுச்சு. அவ்வளோ ஸ்பீடாக செஞ்சேன். சரி லஞ்சு எதுவுமே செய்யலை, பூரியே எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டான். என்னோடய பையனுக்கு பூரி ரொம்பவே பிடிக்குங்க. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் பூரினா. பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சுங்க. என்னோடய பொண்ணுக்கு தான் பூரி பிடிக்காது, என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். லஞ்சுமே அதுவே கொடுத்து விட்டேன். என்னோடய வீடியோவில் ஃபஸ்ட் டைம் பார்க்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் காலையில் பூரி மசாலா சாப்பிட பிடிக்குமோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூரி மசாலா செஞ்சு உருளைக்கிழங்குமே செஞ்சாச்சு. வேறு எந்த ஒரு வேலையுமே செய்யலைங்க. அடுத்து வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே மற்ற வேலைலாம் பார்க்கணுங்க. பூரி பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, சும்மா புசு புசு பூரிங்க, செம்மையாக இருக்குன்னுச்சுங்க. யாருக்கெல்லாம் காலைல இந்த சில்லு கிளைமேட்டில் பூரி உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிட பிடிக்குமோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்கு எல்லாமே கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா லாங் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ எல்லாமே கண்டிப்பாக பாருங்கள். லன்ச் பாக்ஸுமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. அடுத்து கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற வேலையை பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.